Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க சந்துரு டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் சந்துரு டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தாங்க. சந்துரு டெக்ஸ் ஈரோட்டில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதி பக்கத்தில் இருக்க பிருந்தா ஸ்ட்ரீட்டில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிருந்தா ஸ்ட்ரீட்டுங்க. அதில் ஃபர்ஸ்ட் கடையாக பார்த்தீங்கன்னா சந்துரு டெக்ஸா மேல்மண்டியில் மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். Sarees, blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இப்போ சம்மர் சீசனால காட்டன் சாரீ கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சம்மர் ஆஃபராக 10,000 ரூபாய்க்கு எடுத்தால் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுங்க. 10,000 ரூபாய்க்கு எடுத்தால் நீங்கள் 9,000 கொடுத்தா போதும், 1,000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் 1,00,000 ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்குதுங்க. சூப்பரான ஆஃபராக மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. வீட்டில் வச்சு வரமாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்குங்க சரி, நீங்கள் ஈரோடு சந்துரு டெக்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி நீங்கள் சம்மர் மற்றும் ரம்ஜான் கலெக்ஷனுக்கு ஈரோட்டில் இருக்க சந்துரு டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ், வெறும் 50 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 50 ரூபா, 65 ரூபா, 80 ரூபா, 100 ரூபா, 120, 150, 200ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேஞ்சில் வச்சிருக்காங்க. அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் 3000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மட்டுமே உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கங்க்கா.
வணக்கங்க.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா சந்துரு டெக்ஸுங்க.
சரிங்கக்கா.
சந்துரு டெக்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோட்லேருந்து Manikoondu வந்துட்டு நீங்கள் ஆப்போசிட் வீதி ஈஸ்வரன் கோயில் வீதி, அதில் வந்தீங்கன்னா பிருந்தா ஸ்ட்ரீட் இருக்குதுங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
பிருந்தா ஸ்ட்ரீட்டில் மேல் தளத்தில் முதல் மாடியிலே நம்ம கடை இருக்குதுங்க.
மிக பிரம்மாண்டமாக
பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது.
நம்மகிட்ட வியாபாரத்துக்கு என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குது?
வியாபாரத்துக்கு தேவையான எல்லா கலெக்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. சாரீஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு எல்லாமே நம்ம கடையில் இருக்குது. பட்டு saree, fancy saree, cotton, voile cotton saree இருக்குது.
இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. பிளவுஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, நைட்டி எல்லாமே நம்மகிட்ட.
ஓகேங்கக்கா. சாரியில் ஸ்டார்டிங் ரேட்டுங்க சாரி
ஸ்டார்டிங் ரேட் வந்து 50 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட இருக்குதுங்க.
பாருங்க, 50 ரூபாயிலையும் சேலை இருக்குது.
50 ரூபாயிலே சேலை இருக்குது.
சரிங்க. இப்போ வேறு சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆமாங்க.
கஸ்டமர் ஆஃபர் பண்ணுறீங்களா?
கஸ்டமருக்கு வந்து ஆஃபர் வந்து 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 10% ஆஃபர் இருக்குங்க.
ஓ, எவ்வளோக்கு பண்ணாலுமே?
எவ்வளோ பண்ணாலும் 10,000 ரூபாய்க்கு மேலே பண்ணாங்கன்னா 10,000, 20,000, 30,000 அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இப்போ 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதுலேருந்து 1,000 ரூபா நாங்கள் லெஸ் பண்ணிக்குவோம். அதே 1,00,000 ரூபாய்க்கு பண்ணால் 10,000 ரூபா லெஸ் பண்ணிடுவோங்க.
ஓ, ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணாலுமே சூப்பர் ஆஃபருங்கக்கா. சம்மர் ஆஃபரா?
சூப்பராக சம்மர் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் கடை, வியாபாரிங்களுக்கான இந்த ஆஃபரு இப்போ சீக்கிரமாக வந்து எல்லோரும் பயன்படுத்திக்குங்க.
சரிங்கக்கா. சரிங்க. ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குங்களா?
ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே நம்ம கடை இருக்குதுங்க.
வர முடியாத கஸ்டமர் கொரியருங்க
கொரியர் தாராளமாக அனுப்பிக்கலாங்க.
அனுப்பிக்கலாங்க. கொரியருக்கு மினிமம் எவ்வளோங்கக்கா?
பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து மினிமம் 3,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா போதும்.
3000 மேலே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
3,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம்.
ஆனால் 10,000 எடுத்தால் டிஸ்கவுண்ட் இருக்குது,
10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது, 10% டிஸ்கவுண்ட்டு.
10%. சூப்பருங்கக்கா. சரிங்க, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 50 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டாக வந்துடும். கட்டுக்கு 25 பீஸ் இருக்குங்க.
வெறும் 50 ரூபா.
ஆமாங்க, வெறும் 50 ரூபா தான்.
சரிங்கக்கா.
கட்டுக்கு 25 பீஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம், காட்டன், ஃபேன்சி எல்லா வெரைட்டியுமே மிக்ஸ் ஆகி வருங்க.
அப்படியே எடுத்து போடுங்கக்கா பார்க்கலாம்.
மிக்ஸ் ஆகி தான் வருங்க.
சூப்பருங்கக்கா.
நீங்கள் இது வந்து கட்டாக தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ 50 ரூபாய்க்கு வேணும்னா அசல்ட்டாக ஒரு 100 ரூபாய்க்கு,
தாராளமாக விற்கலாங்க. வண்டி வச்சுருக்கிறவங்க, ரோட்டு கடை போட்டு விற்கிறவங்க, சந்தையில் போட்டு விற்கிறவங்கலாம் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
50 ரூபாய் கொண்டு 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
100 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகி தான் வரும்.
சூப்பராக இருக்கு. சூப்பருங்கக்கா.
ஃபேன்சி, காட்டன்
இதெல்லாம் ஒரு கிஃப்ட் பண்ணால் நல்லா இருக்க மாட்டேங்குங்க.
பண்ணிக்கலாங்க.
சூப்பருங்க. வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
அருமையாக இருக்குது பாருங்க சேலையெல்லாம்.
சேலையெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
பரவாயில்லைங்க. இதெல்லாம் புதுசாக வந்துருக்கு த சம்மருக்கு ஸ்பெஷல்.
எல்லாமே இப்போ சம்மருக்கு ஸ்பெஷலாக புதுசாக வந்திருக்கு.
சூப்பருங்கக்கா.
பாருங்கள், எல்லா வெரைட்டியுமே நம்மகிட்ட இருக்கும்.
இந்த மாதிரி வந்தால் கரெக்டாக எடுத்துக்கலாம்.
கட்டாக எடுத்துக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக சிங்கிள் பீஸ் கொடுக்க மாட்டோம்.
சூப்பருங்கக்கா.
இது ஒன்று மட்டும் கட்டாக எடுத்துக்கணும்.
ம் சரி சரிங்கக்கா. வெறும் 50 ரூபா சேலை.
வெறும் 50 ரூபா தான் இந்த சேலையோட ரேட்டு 50 ரூபா.
50 ரூபா. அருமையாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கட்டு மாறிக்கிட்டே இருக்கும்.
கட்டு வந்து மாறிட்டே இருக்குங்க. நீங்கள் கட்டு வந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட்டு வேண்டாம் அந்த கட்டு கொடுங்கன்னு சொல்லி கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸ் வந்து செலெக்ஷன் பண்ணி எடுக்க முடியாது. பீஸ் நீங்கள் வந்து அப்படியே கட்டுக்கு 25 கட்டி வச்சிருப்போம். நீங்கள் கட்டாக எடுத்துக்கலாம்.
இதிலே பாருங்க காட்டனு, பூனம்.
இதுலேயே காட்டனு, ஃபேன்சி எல்லாமே உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகி தான் வரும். ஒரே வெரைட்டியாகவே வராது.
சூப்பருங்கக்கா.
எல்லா கலெக்ஷனும் இதில் கலந்து வந்துடும் உங்களுக்கு.
ஸ்டார்டிங் 50 ரூபா.
ஸ்டார்டிங் ரேட்டு 50 ரூபா நம்ம சந்துரு டெக்ஸில்.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா
நெக்ஸ்ட் போகலாங்க.
சார்? நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டனுங்க.
சரி சரிங்க.
காட்டன் saree சம்மருக்கு வந்து காட்டன் saree வந்து சந்துரு டெக்ஸில் எடுத்துக்கலாம்.
சம்மர் ஸ்பெஷலா?
சம்மர் ஸ்பெஷலாக.
சூப்பருங்கக்கா. இப்போ காட்டன் இல்லாமல் சம்மர் கலெக்ஷன் தான்.
ஆமாங்க, இப்போ காட்டுறது எல்லாமே சம்மர் கலெக்ஷன் தான்.
சம்மர் இப்போ ரம்ஜான் வரப்போகுது.
ரம்ஜான் வருது, சம்மர் ஆஃபர் தான்.
ஓகேங்கக்கா.
பாருங்கள், saree எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
காட்டன் சேலை ஸ்டார்டிங் ரேட்டுங்க?
காட்டன் saree starting rate வந்து நம்ம கடையில் 80 ரூபாங்க.
இப்போ வெறும் 80 ரூபா அது.
80 ரூபாங்க. இந்த saree வந்து வெறும் 80 ரூபா.
ஓ ஜம்முன்னு இருக்குது பாருங்க சேலை.
பாருங்கள், சூப்பராக இருக்கும் saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
80 ரூபாய்க்கு இந்த சேலையான்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல.
80 ரூபா இதோட ரேட்டு.
சூப்பருங்கக்கா. அதில் சாம்பிள் காட்டுங்க கொஞ்சம்.
சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். கலர்ஸ் நிறையா இருக்குது இதுலேயே.
சரிங்கக்கா. யாரும் இதில் கலந்து எடுத்துக்கலாங்களா இதெல்லாம்?
வியாபாரிங்க வந்து எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போ கலந்தே எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து 50 ரூபா saree மட்டும்தான் கட்டாக எடுத்துக்கணும்.
அந்த 50 ரூபா சாரி மட்டும் தான் கட்டு வரும்.
மீதி எல்லாமே நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் அதுலன்ட்டு எல்லா வெரைட்டிலையுமே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கலந்து எடுத்துக்கலாம்.
அது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களே, நேரில் வந்தால் ஒரு பீஸ்னாலும் ஹோல்சேல்
நேரில் வந்தால் ஒரு பீஸ்னா கூட ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். விருப்பம் போல் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். நேரில் வந்தால் நீங்கள் ஒரு பீஸ் எடுக்கிறேன்னு தான் வருவீங்க. ஆனால் அங்கே வந்து கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா நிறையா எவ்வளோ வேணாலும் எடுக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு தான் நம்மக்கிட்ட கலெக்ஷன் இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்கும். ரேட்டு சரி, குவாலிட்டி சரி.
ரேட்டும் சரி, குவாலிட்டியும் சரி, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகேங்க. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷல் ஃபேன்சி saree.
இப்போ ரம்ஜான் ஸ்பெஷல்.
ஆமாங்க, இங்கே பாருங்கள், saree ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
பா சேலை சூப்பராக இருக்குதுங்கக்கா.
சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இது எவ்வளோங்க? ஒரு 250 ரூபா 300 இருக்குங்களா ஸ்டார்டிங்?
அவ்வளோ ரேட்லாம் இல்லைங்கண்ணா.
எவ்வளோங்க?
300 ரூபாய்க்கு நீங்கள் 3 சேலை வாங்கிக்கலாம்.
எவ்வளோங்க அந்த சேலை?
இந்த சேலையோட ரேட்டு 90 ரூபா தான்.
அப்பா வெறும் 90?
வெறும் 90 ரூபா.
அப்பா செம்மையாக இருக்குங்க சேலை.
செம்மையாக இருக்கும். லுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் செம்ம தள்ளுபடி இருக்குங்க.
செம்ம தள்ளுபடி. இந்த வாட்டி சம்மருக்கு நிறையா ஆஃபரு தள்ளுபடியெல்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். இந்த சேலையோட ரேட் வந்து நம்ம சந்துரு டெக்ஸில் 90 ரூபா தான்.
இப்போ இதெல்லாம் வந்து நிறைய கஸ்டமர் ஆஃபர் கொடுப்பாங்க
நிறையா கஸ்டமர் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. நிறைய ரம்ஜானுக்காக முஸ்லீம் கஸ்டமர் அதிகமாக வராங்க.
கிஃப்ட் கொடுக்குறதுக்கு.
ஆமாங்க, கிஃப்ட்டுக்காக வந்து எடுக்கிறதுக்கு வராங்க.
ஓ,
தாராளமாக இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
90 ரூபாய்க்கு பரவாயில்லைங்களே சேலை.
90 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் 200 ரூபா 250 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம்.
ஓகே,
இந்த சேரீ வந்து ஹோல்சேல் கடைங்கிறதுனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம்.
ரேட் கம்மி காரணம் வந்து ஹோல்சேல் கடை. ஓகேங்க, 90 ரூபா.
90 ரூபா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ,
அடுத்ததுங்க
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரீங்க.
பூனம் சேலை.
பூனம் சேலை சம்மர் குளு குளுன்னு இருக்கும்.
சம்மருக்கு குளு குளு பூனம்.
சாரியே பாருங்கள், சாஃப்டாக இருக்கும்.
குளு குளு பூனம் அருமையாக இருக்குங்க சேலை.
ஆமாங்க, குளு குளு பூனம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும். இது வந்து சாரியோட டிசைனு.
அப்பா செம்மையாக இருக்குதுக்கா சேலை.
இது வந்து முந்தி டிசைன் பாருங்கள். முந்தி டிசைன் பாருங்கள். முந்தி டிசைன் சூப்பராக இருக்கும்.
வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோங்க?
வியாபாரிக்கு வந்து நம்ம சந்துரு டெக்ஸில் இது வந்து 99 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
வெறும் 99 ரூபா.
வெறும் 99 ரூபாய்க்கு பூனம் சாரி.
இப்போ இதுவும் ஆஃபர் தான்.
ஆமாங்க, இதுவும் ஆஃபர் தான். நம்ம கடை ஃபுல்லாகவே ஆஃபர் தான்.
சூப்பருங்க.
எந்த சாரி எடுத்துக்கிட்டிங்கனாலுமே ஆஃபர் தான்.
10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து
10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து ரேட்டும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். இந்த மாதிரி ஈரோட்டில் எந்த கடையிலுமே 10% டிஸ்கவுண்ட் இது வரைக்கும் கொடுத்துருக்கவே மாட்டாங்க.
சூப்பருங்கக்கா.
நம்ம சந்துரு டெக்ஸில் கொடுக்குறோம்.
ஈரோடு வந்துட்டா சந்துரு டெக்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது.
ஆமாங்க, பாருங்கள், இதில் நிறையா கலர்ஸு வெரைட்டிஸ் இருக்குது.
சூப்பருங்கக்கா. கடை மேல் மாடி, படியனால் பணம் மிச்சம், அந்த மாதிரி தான்.
மேல் மாடியில் இருக்குங்க. பணம் மிச்சம். ஆமாம், பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
சூப்பர் சூப்பருங்கக்கா. அருமையாக இருக்குது பாருங்க சேலையெல்லாம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலுக்கு 150 பீஸ் வரும். ஒரு பேலா வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, 99 ரூபா.
99 ரூபா ஒரு சேரீயோட ரேட் வந்து 99 ரூபா. நீங்கள் பேலா வேணும்னு கேட்டிங்கனாலும் ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாம்.
ஓ, கிஃப்ட் கொடுக்குறதுக்கு
கிஃப்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பேல் தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்டாக் ரெடியாக இருக்குது. ஒரு பேலா வேணாலும் 150 பீஸு, 2 பேல் 300 பீஸு உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்துக்கலாம்.
1000 2000 5000 கூட எடுத்துக்கலாம். சந்து டெக்ஸ்டைல் இருக்கு.
இருக்குங்க, ஸ்டாக் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்து.
ஓகே, பக்கத்தில் குடோன் இருக்க மாட்டேங்குங்கக்கா.
ஆமாங்க, பக்கத்தில் குடோனே இருக்குது. நீங்கள் குடோனில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறேன், எங்களுக்கு 100 சேலை 200 சேலை வேணும் அப்படிங்கும்போது, ரோட் ரேட்டில் வேணுங்கும்போது நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கடைக்கு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து எடுங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே
அப்படி எங்களால் வர முடியல, நாங்கள் ஃபோன்லேயே எடுத்துக்கிறோங்க அப்படின்னு சொன்னாலும் ஃபோன் ஆர்டரும் நம்ம கொடுப்போங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு காட்டன் சேரீ.
ஈரோடு காட்டன், ஈரோடு வாயில் மாதிரியே சூப்பராக இருக்குங்கக்கா.
ஆமாங்க, ஈரோடு வாயில் மாதிரியே ஈரோடு காட்டன் சேரீ. ஈரோட்லேயே இந்த சேரீ தான் ஸ்பெஷல். பாருங்கள், சேரீ சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
அப்பா அழகாக இருக்குது. இதெல்லாம் புதுசாக போட்டிருக்கீங்களா இருக்குங்க மாடல்.
ஆமாங்க, இதெல்லாம் புது ஸ்டாக் தான். இது வந்து முந்தி டிசைனு.
சூப்பருங்க.
இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு இந்த சேரீ.
அப்பா அழகாக இருக்குதுங்கக்கா.
பாருங்கள், ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
இதில் பட்டாம்பூச்சி ஹைலைட்டு
பட்டாம்பூச்சி தான் இந்த சேரீயில் ஹைலைட்டே. பாருங்கள், சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த பட்டாம்பூச்சி டிசைன் வந்துடும்.
அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது.
பார்டர் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். வெயிலுக்கு கட்டுறதுக்கு சேரீ சூப்பராக இருக்கும்.
கட்டினா குளு குளுன்னு இருக்கும்.
கட்டினா குளு குளுன்னு இருக்கும். காட்டன் சேரீ, சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரி எதுவும் ஆகாதுங்க.
சாயம் போகிறது சுருள் இந்த மாதிரிங்க ஆக நல்லா கேரண்டி தான்.
சேரீ கேரண்டி நல்லாயிருக்கும்.
சரி, சாம்பிள் வைங்க.
உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட வந்துடும். சாம்பிள் பாருங்கள், இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது.
வித் ப்ளவுஸ் ரேட் எவ்வளோங்கக்கா?
ரேட் வந்து இதோட ரேட் வந்து வெறும் 160 ரூபா தாங்க.
160.
160 தான்.
பா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இல்லை கலந்து எடுத்துக்கலாம், செட்டே தேவையில்லை, கலந்து எடுத்துக்கலாம்.
சாரீ கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் கலந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி உங்கள் இஷ்டம் தான், கஸ்டமரோடைய விருப்பம் தான். நம்ம சந்துரு டெக்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பம் போல் கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி கலந்து எடுத்துக்கலாம்.
சூப்பருங்கக்கா.
வியாபாரிங்களுக்காக நம்ம வந்து சந்துரு டெக்ஸில் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது.
ஓகேங்கக்கா.
வியாபாரிங்க நல்லா வந்து நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எப்படி கலெக்ஷன் போகும் அப்படின்னு நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து நிறைய ஐடியா கொடுப்பீங்க.
நேரில் வந்து இன்னும் நிறைய ஐட்டம்லாம் காட்டுவோம். இப்போ வந்து டிவி வீடியோக்குங்கிறதுக்காக சாம்பிளுக்காக ஒரு 4-5 பீஸ் மட்டும்தான் காட்டுறோம். நேரில் வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ், நீங்கள் வீடியோவில் பார்க்காத வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி பொறுமையாக எடுத்துக்கலாம்.
ஈரோடு சந்துரு டெக்ஸில்.
ஈரோடு சந்துரு டெக்ஸ்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுவும் பூனம் சாரீ தாங்க.
சரிங்கக்கா.
வெயிலுக்கு நல்லா கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த சாரீ.
சம்மருக்குனே ஸ்பெஷலாக.
சம்மருக்குனே ஃபஸ்ட்டெல்லாம் இருந்தது, இப்போ தான் புதுசாக ஆர்டர் போட்டு வந்திருக்கு பாருங்கள்.
சரிங்கக்கா.
இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து பாக்ஸோடு வந்துருங்க.
பாக்ஸோட சேலை
பாக்ஸோட சேலை கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கெலாம் உங்களுக்கு வந்து நீங்கள் இதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
அருமையாக இருக்குது பாருங்க.
ஒருத்தருக்கு கொடுக்கணும், நீட்டாக இருக்கும். உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறோமே பாக்ஸ் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த சம்மர் டைமில் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அது சம்மர் டைமு நல்லாயிருக்கும். வியாபாரி கொண்டு போனால் ஈஸி விற்றுடலாம்,
வியாபாரிங்க கொண்டு போனாலும் பாக்ஸோடு இருக்கிறதுனால உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பாருங்கள் சாரீ பாருங்கள், சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள்.
ரேட்டுங்க
ரேட் வந்து இது 180 ரூபா தாங்க.
180.
180 பாக்ஸோடு கொடுத்துருவோம்.
பரவாயில்ல,
வித் பாக்ஸோடு உங்களுக்கு வந்துடும். ஒன் சூப்பராக இருக்கும் சேலை. அப்படியே சாஃப்டாக உங்களுக்கு அப்படியே எவ்வளோ கூலிங்காக இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். பாருங்கள் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
சூப்பராக இருக்குங்களா? இல்லை கேரண்டி கட்டி விற்கலாம்.
ஆமாங்க, இது வந்து முந்தி டிசைனு, இது வந்து ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க, கிராண்டாக இருக்குது. 150 ரூபாய்க்கு கொண்டு போனால் நல்ல ரேட்டு விற்கலாம்.
180 ரூபாய்க்கு கொண்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக 280 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
100 ரூபா கேரண்டிங்க.
100 ரூபா கேரண்டியாக அதுக்கு வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
சூப்பருங்கக்கா. அதே மாதிரி 10,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால்
அதே மாதிரி 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
10,000 ரூபாய்க்கு 1000 ரூபா,
10,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா 9,000 ரூபா மட்டும் பில் கொடுத்தா போதும்.
20,000த்துக்கு 18,000.
20,000க்கு எடுத்தால் 18,000 கொடுக்கலாம்.
ஓ சூப்பருங்க. அந்த மாதிரி தள்ளுபடி ஆகிட்டே இருக்கும்.
ஆமாங்க, அந்த மாதிரி நீங்கள் 10,000 20,000 30,000 அப்படின்னு எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து கம்மியாகும்.
ஓகேங்கக்கா.
நீங்கள் வந்து 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு டிஸ்கவுண்ட் வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது, ஆமாங்க, இது ஒரு நல்ல ஒரு ஆஃபரு.
ஆமாம், இது ஒரு நல்ல ஆஃபர், பரவாயில்லைங்க.
10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் 9,000 ரூபா மட்டும் பில் கொடுத்தா போதும்.
சூப்பருங்க. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மேரிகோல்டு சாரீ. பிஸ்கெட்டு தான் மேரிகோல்டு பார்த்துருப்பீங்க.
மேரிகோல்டு.
நம்ம சந்துரு டெக்ஸில் சாரியே மேரிகோல்டு சாரீ இருக்குது பாருங்க.
ஓ, புது மாடலாக வந்திருக்கு.
ஆமாங்க, புது மாடலாக வந்திருக்கு பாருங்க.
சூப்பருங்க.
கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் சூப்பராக புது கலர் புது மாடல் இது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர் தான், செம்மையாக இருக்குது பாருங்க.
கொண்டு போனால் ஈஸி விற்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாங்க, ஒன்று ஒன்று அப்படியே பார்த்தா அப்படியே எப்படி இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாரிக்கு போட்டி போடுற மாதிரி தான் இருக்கும். சாரீ பாருங்க எப்படி இருக்குது சூப்பராக.
அழகாக இருக்குது பாருங்க.
இது என்னக்கா?
மேரிகோல்டு saree.
Marigold.
தாராளமாக இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு, வியாபாரிங்க நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு சேலை கூட நிற்காது, எல்லா சேரீயும் அப்படியே மூவிங் ஆயிரும்.
பா சேலை செம்மையாக இருக்குது. பட படன்னு விற்றுரும்.
படபடன்னு விற்றுரும் saree. பாருங்கள் எப்படி saree பாருங்கள், எவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த சேரீ ரேட் எவ்வளோங்கக்கா?
இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபா தான். உங்களுக்கு ப்ளவுஸோட வந்துடும்.
ஓகேங்க.
இது வந்து முந்தி டிசைன், புது மாடல்.
இல்லை புது மாடலில். ஓகேங்கக்கா. யாரும் இந்த மாதிரி உடச்சி காட்டுவீங்க ஒன்று ரெண்டு.
உடச்சி காட்டலாங்க. ஒரு பீஸ் சாம்பிளுக்கு உடச்சி காட்ட சொன்னீங்கன்னா காமிச்சிருவோம்.
ஓகேங்க.
இதே வீடியோவில் காமிச்ச சேரீயே வேணும்னு நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறாங்க.
ஓகேங்க.
வீடியோவில் காட்டின சேரீயே வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்தீங்கன்னா கிடைக்கும். அப்புறம் லேட்டாக வந்துட்டு எங்களுக்கு வீடியோ காமிச்ச சேரீயே கொடுங்க அப்படின்னீங்கன்னா அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ சீக்கிரம் வர சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. Erode Chandru Tex.
Erode Chandru Tex.
Okay, next போகலாங்களா?
Next பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிரேப் சில்க் வந்து எப்போவுமே ஃபேமஸ் தான் எல்லா பக்கமுமே.
சூப்பருங்க.
கிரேப்க்கான மவுஸ் எப்போவுமே குறையவே குறையாது.
பெண்கள் இதெல்லாம் விரும்புகிறாங்க இப்போ. கிரேப்
ஆமாங்க, அதிகமாக இதுதான் கிரேப் தான் எல்லாருமே மக்கள் விரும்புறது வந்து கிரேப் தான்.
போனதுக்கு அடுத்து கிரேப்பு தான்.
கிரேப் தான்.
சூப்பருங்க.
கிரேப்லேயே நிறைய வெரைட்டிஸ் நிறையா இது வந்துருக்குதுங்க.
ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்காங்கக்கா.
ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கிரேப் வந்து 230 ரூபாலேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்குது.
இப்போ நல்லா ஹை குவாலிட்டி.
ஹை ஆமாங்க, வித்து ப்ளவுஸோட 230 ரூபாய்க்கே நம்ம கடையில் சந்துரு டெக்ஸில் கிரேப் இருக்குது. இப்போ நான் இது காட்டுற வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 250 ரூபா ரேட்டுங்க.
சரிங்கக்கா. 250. இப்போ அழகாக இருக்குது.
250 கிரேப் சில்க்கு saree பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
250 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
250 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 350 ரூபா 400 ரூபாய்க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம்.
இப்போ அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குங்க.
அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். saree பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ சைனிங்காக சூப்பராக இருக்கும். பாருங்கள், saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
அழகாக இருக்குது.
இது வந்து 250ங்க.
250 ரூபா கிரேப்.
250 ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கிரேப் வந்து 230 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம்.
நிறையா பார்க்கலாம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்க்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறையா நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம சந்துரு டெக்ஸ் வந்தீங்கன்னா.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க்குங்கண்ணா.
சரிங்க.
பாருங்கள், இந்த saree வந்து நம்ம கடையை தவிர வேறு எந்த கடையிலுமே இந்த ரேட்டுக்கு நம்ம கடையை தவிர வேறு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
Butter silk.
Butter silk இது பாருங்கள், கட்டுக்கட்டாக உங்க நம்ம கடையில் இருக்குது. இது வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பருங்க.
நான் வீடியோவுக்கு இந்த மாதிரி கட்டாக இருக்குதுன்னு காமிக்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கிராண்டாக இருக்குது.
பாருங்கள், saree சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு saree open பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இல்லை சம்மருக்கு நல்லா போகுங்களாக்கா?
சம்மருக்கு இதெல்லாம் செம்மையாக போயிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இந்த saree தான் அதிக மூவிங் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
ம். உங்களுக்கு ஸ்டாக்கு நிற்க மாட்டேங்குதே.
ஸ்டாக்கே இது கிடைக்கல.
பா
இந்த ஸ்டாக் நேற்று தான் வந்துச்சு.
அதான்க்கா. ஆனால் சீக்கிரம் வந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், saree ஃபுல்லாக சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்கும், எடுத்துக்கலாம். பாருங்கள், saree ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
அருமையாக இருக்குது பாருங்க. Butter silk சூப்பர்.
இது ப்ளவுஸு உங்களுக்கு வந்து முந்தி வந்து ஜாலர் ஒர்க் வச்சு வந்துடும்.
ரேட்டுங்கக்கா பட்டர் சில்க்கு?
நம்ம கடையில் வந்து பட்டர் சில்கோட ரேட் வந்து 230 ரூபா.
ஓகே. பா
230 ரூபாய்க்கு நம்ம சந்துரு டெக்ஸ் தவிர வேறு எந்த கடையிலுமே இது கிடைக்காது. ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன் நான்.
அது பட்டர் சில்க். சூப்பர் சூப்பருங்கக்கா.
பட்டர் சில்க்கு பாருங்கள், saree சூப்பராக இருக்குது பாருங்கள்.
கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்க.
மீட்ரு கம்மியாக இருக்குங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே அளவு கரெக்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்கள், சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்களா கீழே இருக்க மாதிரி?
இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துருக்கும். இதே மாதிரி கட்டுக்கட்டாக வந்துடும். நீங்கள் சேல்ஸ் பண்ண எடுத்துகிட்டு போகிறவங்க இந்த மாதிரி கட்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் கட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கக்கா.
இல்லை நாங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து வியாபாரிங்களுக்கான ஆஃபர் தான்.
ஓகேங்கக்கா.
நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வியாபாரிங்க எப்படியோ கஸ்டமரோடைய விருப்பம் தான் நம்ம சந்துரு டெக்ஸில் எப்போவுமே.
ஓகேங்க.
பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் பூனங்கண்ணா.
சாப்பிட்டு போனோம்.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்க.
சாரி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இதான் சம்மர் கலெக்ஷன் தான்.
சம்மர் கலெக்ஷன் தாங்கண்ணா இந்த வாட்டி எல்லாமே சந்துரு டெக்ஸில்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரி. அப்படியே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு.
சம்மருக்கு
பாருங்கள், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
அழகாக இருக்குது பாருங்க. போனோம் ஆனால் காட்டன் மாதிரியே இருக்குக்கா.
ஆமாங்கண்ணா, பூனம் சாரி தான் இது. பாருங்கள், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
அழகாக இருக்கு. சரிதான். இப்போ ஸ்டோர் ரூம் ரேட் எவ்வளோங்க வரும்?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு டெக்ஸில் வெறும் 300 ரூபா தாங்கண்ணா.
300 ரூபா தான்.
ஆமாங்கண்ணா. பாருங்கள், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
இதெல்லாம் ஒரு 500 ரூபா எடுத்துக்குவாங்க, அந்தளவுக்கு இருக்கு.
500 ரூபா வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன்,
அழகாக இருக்கு, செம்மையாக இருக்குது பாருங்க.
முந்தி டிசைன் பாருங்கள், ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும்.
இதெல்லாம் ஒரு விசேஷத்தை கட்டலாங்க.
ஆமாங்கண்ணா, நல்லா தாராளமாக நீங்கள் கட்டலாம்.
அழகாக இருக்கு,
எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு,
ஈஸியாக இருக்கு. சூப்பருங்க.
ப்ளவுஸோட வந்துடும். இதில் பாருங்கள், கலெக்ஷன் நிறையா இருக்குது.
சரி,
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்ஸோடையே வந்துடும்.
சாம்பிள் தான் இதெல்லாம்.
இதெல்லாம் சாம்பிளுக்கு தான் காட்டுறேன். நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் பார்த்தே சூஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி உங்கள் ஏரியாவில் ஓடும், எப்படி உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களால் சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணியே நீங்கள் ஒவ்வொன்றும் எடுத்துக்கலாம்.
வியாபாரிக்கு பிடிச்ச மாதிரி
வியாபாரிங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஏரியாவுக்கு ஓடுறதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இதாகும்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுக்கலான்னு வருவீங்க, ஆனால் 10 சேரீ எடுத்துகிட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு இருக்கும் நம்ம சந்துரு டெக்ஸில் கலெக்ஷன் ஒவ்வொன்றும் கிராண்டாக இருக்கும் பாருங்கள்.
நல்லா கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
கேட்லாக் கூட வந்துடும். கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைனே தான் சேரீ. நீங்கள் கேட்லாக் பார்த்தே சேரீ எடுத்துக்கலாம்.
அழகாக இருக்கு பாருங்க.
நீங்கள் எடுத்துகிட்டு போய் காட்டுறதுக்கும் கேட்லாக் காமிச்சு நீங்கள் சேரீ சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
கிராண்டாக இருக்குங்கக்கா.
பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் எல்லாமே. எல்லா இதுலேயுமே உங்களுக்கு கேட்லாக் பாக்ஸ் போட்டு வந்துடும்.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இது வெறும் சாம்பிள் மட்டும்தான் காட்டுறேன். நீங்கள் நேரில் வாங்க, நிறைய வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன், வீடியோவில் காட்டாத கலெக்ஷன்லாம் நிறையா நம்ம சந்துரு டெக்ஸில் இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் அடுத்ததுங்க.
நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலன் காட்டனு, காட்டன் சேரீ.
சரிங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு கட்டுக்கட்டாக வந்துடும்.
கட்டு கட்டாக சேலைகள்,
ஆமாங்க, கட்டுக்கட்டாக சேலை சந்துரு டெக்ஸில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனில் 8 சேரீ வரும். கலர் மட்டும் வேறு வேறு கலர் வரும். இந்த பாருங்கள், இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன்லேயே உங்களுக்கு 8 சேரீ ஒரே டிசைனில் வரும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும் எல்லாமே.
புது புது கலரா.
ஆமாங்க, புது புது கலராக வரும். பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், இது பாருங்கள், ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு வேறு கலர் வரும்.
சூப்பர்,
பாருங்கள், சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அழகாக இருக்கு. இதெல்லாம் சாம்பிள் தான்.
சாம்பிள் தான், எல்லாம் வெறும் சாம்பிள் தான். நேரில் வந்து பாருங்கள், இதை விட இன்னும் நிறையா கலெக்ஷன் நம்ம சந்துரு டெக்ஸில் இருக்குது.
சூப்பருங்கக்கா.
பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு 8 கலர் வந்துடும். 8 சேரீ 8 கலர் வந்துடும். டிசைன் வந்து ஒரே டிசைனில் உங்களுக்கு 8 கலர் 8 சேரீ வந்துடும். அதே மாதிரியே தான் எல்லா கட்டுக்குமே உங்களுக்கு வந்து 8 சேரீ இருக்கும்.
ஓகேங்கக்கா.
டிசைன் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் மாறி மாறி வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு டெக்ஸில் வந்து இந்த கட்டுக்கு 8 சேரீ இருக்கும். நீங்கள் கட்டோட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டே 2000 ரூபா தான்.
ஒரு கட்டே அவ்வளோதான்.
ஆமாங்க, ஒரு கட்டு சேரீ வந்து 2000 ரூபா. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேரீ வந்து 350 ரூபா ரேட்டு வருங்க.
ஓகேங்கக்கா.
கட்டாக எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த 2000 ரூபா ஆஃபரு.
ஆஃபர்.
ஆமாங்க, இது ஆஃபர் கொடுக்குறோம் 2000 ரூபா ஒரு கட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா. இல்லை எங்களுக்கு கட்டு வேண்டாம், நாங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 350 ரூபா ரேட்டு வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், காஜல் சேரீ.
காஜல் சாரி.
காஜல் சேரீ பாருங்கள்.
சூப்பருங்கக்கா.
சேரீ இந்த சேரீயில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் தான் ஹைலைட்டே. பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சில்வர் பார்டர் மாதிரி.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சூப்பருங்கக்கா.
பார்டர் வந்து லென்த்தாக இருக்கும் பாருங்கள். பார்டர் சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், லென்த்தாக இருக்கும் பார்ட்ரு.
அழகாக இருக்கு பாருங்க.
சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்துடும். சேரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ரேட் எவ்வளோங்கக்கா?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சந்துரு டெக்ஸில் வெறும் 400 ரூபா தாங்க.
400 ரூபா.
400 ரூபா. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக 600 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
அப்படி சில்க் சாரி அருமையாக இருக்குது. சாம்பிள் வைங்கக்கா.
குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து 400 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா 500 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே சேரீ அப்படியே வேறு லெவலில் போகும்.
டப்பு டப்புன்னு விற்று போயிடும்.
பாருங்கள், டப்பு டப்புன்னு விற்றுரும். சேரீ வந்து ஒரு சேரீ கூட நிற்காது. பாருங்கள், ப்ளவுஸ் இது. சேரீ பாருங்கள், நிறையா வெரைட்டி, நிறையா கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் சூப்பராக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
சாம்பிள் தாங்க.
ஆமாங்க, இப்போ காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான். பாருங்கள், ஒவ்வொரு சேரீலையும் பார்டர் தான் இந்த சேரீக்கோட ஹைலைட்டே. பார்டர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அழகாக இருக்குது பாருங்க. நேரில் வந்து நிறையா பார்க்கலாங்க. அங்க.
நேரில் வந்து நிறையா பார்க்கலாம். சந்துரு டெக்ஸ் வந்து நீங்கள் நேரில் வந்து ஒரு வாட்டி பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட ரெகுலர் கஸ்டமர் வந்து வீடியோ கால் பண்ணி ஃபோனில் ஆர்டர் கொடுக்குறாங்க. புதுசாக வரவங்க ஒரு வாட்டி ஃபஸ்ட் டைம் நீங்கள் நேரில் வந்து நம்ம கடையை பாருங்கள். நிறையா கலெக்ஷனு வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் வீடியோவில் காட்டாத வெரைட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் வீடியோ காலில் வந்து எங்களுக்கு இந்த இது ஸ்டாக்கு தீர்ந்துருச்சுங்க, இதை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அனுப்பிச்சி விடுவோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் கட்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீங்கண்ணா.
சரிங்கக்கா. Silk cotton
silk cotton பாருங்கள், சாரீ சூப்பராக இருக்கும். பட்டு சாரீ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
அருமையாக இருக்குது பாருங்க.
சாரீ வந்து வெயிட் இல்லாமல் இருக்கும். ஒருத்தவங்க கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்களாம் வெயிட் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சாரீ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். வெயிட் இல்லாமல் சில்க் காட்டனு, வெயிட்டாக இல்லாமல் இருக்கும்.
சில்க் காட்டன் சூப்பருங்கக்கா. சூப்பராக.
பார்ட்ரு தான் இந்த சாரீக்கு. பார்ட்ரு சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
ரேட்டுங்கக்கா?
கோபுர டிசைனில் பார்ட்ரு. ரேட் வந்து நம்ம சந்துரு டெக்ஸில் இதோட ரேட் வந்து வெறும் 500 ரூபாங்க. ஈரோட்லேயே எந்த கடையிலுமே இந்த ரேட்டுக்கு வந்து மார்க்கெட்லேயே கிடையாது.
500 ரூபா.
நீங்கள் எல்லா கடையிலையும் நீங்கள் பார்த்துட்டே வந்து நம்ம சந்துரு டெக்ஸில் எடுக்கலாம்.
சில்க் காட்டன் சாம்பிள் வைங்கக்கா.
சாம்பிள் வைக்கிற பாருங்கள், நிறைய இருக்குது கலர்ஸு பாருங்கள்.
வெறும் 500 ரூபா.
வெறும் 500 ரூபா நம்ம சந்துரு டெக்ஸில்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக 800 ரூவா, 850 ரூபாய்க்கு விற்கலாங்க.
சூப்பருங்கக்கா.
பாருங்கள், கலர்ஸ் சூப்பராக இருக்குது எல்லாமே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு கலர், நிறைய வெரைட்டிஸ். இதுலேயே நம்ம கடையில் வந்து நிறையா இருக்குது. 500 பீஸ் வேணும்னாலும் ஸ்டாக் ரெடியாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து 500 ரூபா மட்டும்தான்.
ஓகேங்க.
ஈரோடு மார்க்கெட்லேயே எங்கே போனீங்கனாலும் இந்த ரேட்டுக்கு எந்த கடையிலுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லா கடைக்கும் போய் ரேட்டு விசாரிச்சுட்டு வந்து நம்ம சந்துரு டெக்ஸில் எடுக்கலாம். 500 ரூபா. நீங்கள் வந்து சேரீ வந்து எனக்கு 500 சேரீ இதுலேயே வேணும்னு சொன்னீங்கனாலும் ஸ்டாக் ரெடியாக இருக்குது, எடுத்துக்கலாம்.
ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்குது ஸ்டாக்கு. அடுத்தது தனி லுக்காக இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமாக கட்டிட்டு போகலாம். பாருங்கள், சேரீ ஃபுல்லாக நடுவாண்டு வந்து சில்வர் ஜரிகை மாதிரி வரும் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள். சேரீ பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படியே பளபளன்னு மின்னும். சேரீ கம்பி வச்சு பாருங்கள், சேரீ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்லா கம்பி வச்சு அழகாக இருக்குது.
சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
செம்மையாக இருக்குது. ரேட்டுங்கக்கா?
ரேட் வந்து இது 600 ரூபாங்க. நம்ம சந்துரு டெக்ஸில் வெறும் 600 ரூபா தான் இந்த சேரீ.
வெறும் 600 ரூபா. பா,
பாருங்கள், சேரீ ஃபுல்லாக இது வந்து முந்தி டிசைன், முந்தி ப்ளவுஸு இதுலேயே இருக்குங்க.
அழகாக இருக்குங்கக்கா.
சேரீ வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இல்லை, சாம்பிள் நிறையா இருக்குங்க.
சாம்பிள் நிறையா இருக்குங்க. வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள், ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் வந்து சேரீயில் இருக்கும். நீங்கள் வந்து சேரீயை பார்க்கவே தேவையில்லை, கேட்லாக் பார்த்தே நீங்கள் சேரீ எடுத்துக்கலாம், சேல் பண்ணிடலாம்.
சேல் பண்ணிடலாம் கொண்டு போனாலும்.
கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக இந்த சேரீயெல்லாம் தாராளமாக நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம், நல்லா லாபம் பார்க்கலாம். இதில் வந்து வெறும் 600 ரூபா தான்.
இதெல்லாம் போட்டு
இப்போ வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் ஒரு 4-5 பீஸ் காட்டுறேன். நேரில் வந்தீங்கன்னா இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
கஸ்டமரோடைய விருப்பம் தான் நம்ம சந்துரு டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே.
ஓகேங்க
கட்டாயமே நீங்கள் இதான் எடுக்கணும், இவ்வளோக்கு தான் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயமே கிடையாது. Phone video call, phone order கொடுக்குறவங்க மட்டும் மினிமம் 3000க்காவது பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து காம்போ கலெக்ஷனும் இருக்குதுங்கண்ணா.
காம்போ முகூர்த்த சீசன்னால.
ஆமாங்கண்ணா, ஆமாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பட்டு சேலை, வேஷ்டி, சட்டை உங்களுக்கு மேட்சாக இப்படி நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரிங்கக்கா.
காம்போ ஆஃபர்லேயும் இருக்குது.
மேட்சுக்கு மேட்சா.
மேட்சுக்கு மேட்சாக வந்து சட்டை வேஷ்டி வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறையா இருக்குது நம்மக்கிட்ட.
சரிங்கக்கா.
பாருங்கள், இதோட ரேட் வந்து நீங்கள் வீடியோ கால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ரேட் என்னங்கிறத சொல்கிறோம். இந்த மாதிரி செட்டு நிறையா இருக்குது.
ஓகேங்கக்கா.
செட் வைஸ் வந்து நம்மகிட்ட நிறையா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். சட்டை, வேஷ்டி, சேரீ மேட்சிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம்.
இன்னும் நிறைய இருக்குது.
நிறையா இருக்குங்க, இதில் நிறையா இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வேஷ்டி, சட்டை, சேரீ வந்து மேட்சாக எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ரேஞ்சுக்குனே தனி செக்ஷனே இருக்குது.
அது கொஞ்சம் பார்த்துடலாங்களா?
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோ ரேஞ்ச் ஐட்டம் மட்டும்தான். செக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து லோ ரேஞ்சு தாங்க.
சரிங்கக்கா.
லோ ரேஞ்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனே, ஒரு குடோனே நம்ம கடையில் இருக்குது.
குடோனே
குடோனே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாயில இருந்து 199 ரூபா வரைக்கும் தான். இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாக்ஸ் ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம், பட்டு ஐட்டம் எல்லாமே இதில் வந்து பாருங்கள். இந்த கடை ஃபுல்லாகவே பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, காட்டன் வெரைட்டிஸ் இருக்குது, ஃபேன்சி இருக்குது, சேரீ ஐட்டம் ஃபுல்லாகவே இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 180 ரூபாக்குள்ளே தான் எல்லா சேரீயுமே.
தனியாக செக்ஷன் 50, 70, 80, 90.
180 ரூபாய்க்கு மேலே இந்த பக்கம் எதுவுமே கிடையாது.
ஓகேங்கக்கா.
சாரீஸ் எல்லாமே அந்த ரேட்டுக்குள்ளே தான். இந்த பக்கம் ஒரு கடையே ஒரு குடோனே இருக்குது நம்மளுது.
அந்த ரேட்டுக்குள்ளே தான்.
சந்துரு டெக்ஸில் கஸ்டமர் நம்பி வரலாம்.
கஸ்டமர் நம்பி வரலாம் ஏங்க்கா?
பாருங்கள், எல்லா சாரீஸுமே இருக்குது. பூனம் சாரீ இருக்குது, காட்டன், ஃபேன்சி, பட்டு எல்லாமே இந்த பக்கம் இருக்குதுங்க.
ஐம்பதுங்கக்கா.
நன்றிங்க.